சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, நேட்டோவை நோக்கி நகர்கிறது ukraine, புடினுக்கு எதிராக அணிதிரண்ட நாடுகள், உடல் உறுப்புகளை துண்டித்து கொடூரம், இஸ்ரேல் ராணுவம் குறித்து ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கை, இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்வது ஹமாஸை விட ஆபத்தானது ஆராய்ச்சியாளர்கள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இத்தாலியில் நடைபெறும் g7 உச்சி மாநாடு உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. g7 நாடுகளின் மாநாடு என்றாலும் ukraine உக்கு ஆதரவாகவும் russia விற்கு எதிராகவும் காய்கள் நகர்த்தப்பட்டு வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கிடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. 10 வருட இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இரண்டு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டனர். இது ரஷ்ய படையெடுப்பாளர்களுக்கு எதிராக ukraine இன் பாதுகாப்பை வலுப்படுத்துவதையும் நேட்டோ உறுப்பினர்களுடன் ukraine ஐ நெருக்கமாக்குவதையும் நோக்கமாக கொண்டது. முன்னதாக நேட்டோவில் இணையப் போகிறது என குற்றம் சாட்டியே ukraine மீது russia படையெடுத்தது. g7 நாடுகளும் நேட்டோ நாடுகளும் ukraine உக்கு கைகொடுத்து உதவுகின்றன. இது russia வை கடுமையாக எரிச்சலடைய வைத்துள்ளது. US Ukraine பாதுகாப்பு ஒப்பந்தம் என்பது ukraine இன் காலாவதியான ஆயுத படைகளை மேம்படுத்துவதற்கும் ukraine இன் இறுதி நேட்டோ அங்கத்துவத்தை நோக்கிய ஒரு படியாக செயல்படுவதற்கும் உதவும் நீண்டகால முயற்சிக்கான ஒரு கட்டமைப்பாகும். ukraine ஜனாதிபதி இந்த ஒப்பந்தத்தை வரலாற்று சிறப்பு மிக்கது என்று குறிப்பிட்டார். இது தனது நாட்டின் நேட்டோ உறுப்புரிமையை நோக்கிய ஒரு பாலம் என்று கூறினார். இது பாதுகாப்பு மற்றும் மனித உயிரின் பாதுகாப்பு குறித்த ஒப்பந்தம் என்று அவர் தெரிவித்தார். நேட்டோவில் சேர்வதற்கு ukraine ஜனாதிபதி விரும்புகிறார். russia வில் இருந்து ukraine ஐ பாதுகாப்பதற்கான வழித்தடமாக அதனை அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் நட்பு நாடுகள் அந்த நடவடிக்கையை எடுப்பதை நிறுத்திவிட்டன. மேற்கத்திய கூட்டமைப்பு அதன் 32 உறுப்பினர்களில் ஒருவரின் மீது நடத்தப்படும் எந்தவொரு தாக்குதலையும் அதன் பிரிவு 5 கீழ் அனைவருக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படுகிறது. ukraine உக்கு எதிராக ஆயுதமேந்திய தாக்குதல் அல்லது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் america மற்றும் உக்ரைனிய உயர் அதிகாரிகள் 24 மணி நேரத்திற்குள் சந்தித்து ukraine உக்கு கூடுதல் பாதுகாப்பு தேவைகள் என்ன என்பது குறித்து ஆலோசனை நடத்துவார்கள் என்று ஒப்பந்தம் கூறுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ukraine இன் கிழக்கு பகுதியில் russia வின் புதுப்பிக்கப்பட்ட உந்துதலுக்கு மத்தியில் ukraine இன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கான தனது ஆதரவை america மீண்டும் வழங்குகிறது. ukraine இன் மொத்த பாதுகாப்பு துறையை மேம்படுத்தவும் அதன் இராணுவத்தை விரிவுபடுத்தவும் இது திட்டங்களை கோடிட்டு காட்டுகிறது. ukraine உக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இராணுவ படை தேவை மற்றும் நேட்டோ தரநிலைகளுக்கு இணங்க அதன் பாதுகாப்பு தொழில்துறை தளத்தில் நிலையான முதலீடுகள் தேவை என்றும் குறித்த உரை கூறுகிறது. இது இரு நாடுகளும் உளவுத்துறையை பகிர்ந்து கொள்ளவும், பயிற்சி மற்றும் இராணுவ கல்வி திட்டங்களை நடத்தவும், ஒருங்கிணைந்த இராணுவ மற்றும் பயிற்சிகளை நடத்தவும் அனுமதிக்கும். ரஷ்யாவிற்குள் தாக்குதலுக்கு america ஆயுதங்களை பயன்படுத்த ukraine ஐ அனுமதிப்பதற்கு எதிராக பைடன் சமீபத்தில் தனது கொள்கையை மாற்றிக்கொண்டார். உக்ரைனிய நகரமான கார்கிவ் அருகே ரஷ்ய இலக்குகளுக்கு எதிராக நீண்ட தூர அமெரிக்க ஏவுகணைகளை சுடுவதற்கு அனுமதித்தார். ukraine உக்கும் ஜப்பானுக்கும் இடையேயான 10 வருட பாதுகாப்பு ஒப்பந்தம் G7 உச்சி மாநாட்டில் கையெழுத்திடப்பட்டது. 2024ஆம் ஆண்டில் ஜப்பான் ukraine உக்கு $4.5 பில்லியன் வழங்கும் மற்றும் ஒப்பந்தத்தின் முழு 10 ஆண்டு காலத்திலும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று ukraine ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உதவி, மனிதாபிமான உதவி, தொழில்நுட்பம் மற்றும் நிதி ஒத்துழைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. G7 மாநாட்டு நிகழ்ச்சி நிரலில் உள்ள ukraine உக்கான ஆதரவு ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை சமிக்ஞையாகும். ukraine ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட அதன் நட்பு நாடுகளின் நீண்டகால ஆதரவை உறுதியளிக்கும் இதேபோன்ற 15 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. ukraine மீதான ரஷ்யாவின் போரை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய பொருளாதார தடைகளை america புதன்கிழமை அறிவித்தது. புதிய தடைகள் தவிர ரஷ்யாவின் இராணுவ தொழில்துறை தளம் பற்றிய அதன் வரையறையை விரிவுபடுத்துகிறது. இப்போது வரை ரஷ்யாவின் பாதுகாப்பு துறையை ஆதரிப்பதற்காக வெளிநாட்டு வங்கிகள் அனுமதிக்கப்படலாம். சமீபத்திய நடவடிக்கையானது ஏற்கனவே அமெரிக்க தடைகளால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து ரஷ்ய தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு இரண்டாம் நிலை தடைகள் என்று அழைக்கப்படுவதை விரிவுபடுத்துகிறது. அதாவது தடை செய்யப்பட்ட நபர் அல்லது நியமிக்கப்பட்ட ரஷ்ய வங்கிகள் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகளை நடத்துவதற்கு வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் பாதிக்கப்படலாம். வெளிப்படுத்தப்பட்ட இலக்குகளின் பட்டியல் 1000-இலிருந்து சுமார் 4500 வரை வளரும். வாஷிங்டன் ரஷ்யாவில் உள்ள மக்களுக்கு IT சேவைகள் மற்றும் மென்பொருள் ஆதரவை வழங்குவதையும் கட்டுப்படுத்துகிறது. சீனா, தென்னாப்பிரிக்கா, துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் 90க்கும் மேற்பட்ட மக்கள் மற்றும் நிறுவனங்களை தாக்கும் சமீபத்திய தடைகள் நாடு கடந்த நெட்வொர்க்குகளை பாதிக்கின்றன. இந்த வெளிநாட்டு நெட்வொர்க்குகளின் பொருட்கள் மற்றும் சேவைகள் ரஷ்யாவின் போரை தக்க வைக்கவும் பொருளாதார தடைகளை தவிர்க்கவும் உதவியது என்று america குற்றம் சாட்டுகிறது. ஒரு மூத்த அமெரிக்க அதிகாரி புதன்கிழமை செய்தியாளர்களிடம் ukraine இல் போரை தக்க வைக்கும் ரஷ்யாவின் திறனை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என கூறியுள்ளார். ரஷ்யாவுக்கான உலகளாவிய ஏற்றுமதிகள் கிட்டத்தட்ட $90 பில்லியன் குறைந்துள்ளன. மேலும் ரஷ்யாவிற்கான அமெரிக்க ஏற்றுமதிகள் தடுப்பூசிகள் போன்ற சில மருத்துவ பொருட்களை தவிர அனைத்திற்கும் அடிப்படையில் நிறுத்தப்பட்டுள்ளன என்று பெயர் தெரியாத நிலையில் அதிகாரி மேலும் தெரிவித்தார். உலகத் தலைவர்கள் ரஷ்யாவிற்கு எச்சரிக்கை விடும் வேளையில் புடின் வடகொரியாவிற்கு செல்லப்போகும் செய்தி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடகொரியாவிற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வரவிருக்கும் விஜயம் குறித்து தென்கொரிய மற்றும் அமெரிக்காவின் மூத்த அதிகாரிகள் அவசர தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டதாக சியோலின் வெளியுறவு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. தென்கொரியாவின் துணை வெளியுறவு மந்திரி கிம் ஹான் கியூன் அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செயலாளர் கர்ட் கேம்பெல் உடனான தொலைபேசி அழைப்பில் புடினின் வருகை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை மீறி பியோங்யாங்கிற்கும் மாஸ்கோவிற்கும் இடையே ஆழமான இராணுவ ஒத்துழைப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று அமைச்சகம் கூறியது. சியோலின் ஜனாதிபதி அலுவலகத்தின் மூத்த அதிகாரி புடின் வரவிருக்கும் நாட்களில் வடகொரியாவிற்கு விஜயம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். திங்களன்று ரஷ்யாவின் வேடோமோஸ்டி செய்தித்தாள் புடின் வரும் வாரங்களில் வடகொரியா மற்றும் வியட்நாமுக்கு விஜயம் செய்வார் என்று செய்தி வெளியிட்டது. இதன்படி ஏற்கனவே வடகொரியா தென்கொரியாவானது முருகல் நிலையில் இருக்கும் பட்சத்தில் புடினின் வடகொரிய விஜயத்தால் தென்கொரியா எச்சரிக்கை அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பார்த்தால் காசாவில் பலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்டு கொலை மற்றும் மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை ஐநா விசாரணை குழு வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் முன்னாள் தலைவரான நவநீதம் பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா பெண்களை தவறான முறையில் சித்திரவதை செய்ததோடு பலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தலைகளை துண்டித்தல், உடல் உறுப்புகளை துண்டித்தல், நிர்வாணப்படுத்துதல் மற்றும் இறந்தோரின் உடல்களுக்கு அவமரியாதை செய்தல், எரித்தல் போன்ற செயல்களில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறியதோடு இஸ்ரேல் ராணுவம் போர் குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஐநா விசாரணை குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹமாஸ் இயக்கத்தினரும் போர் குற்றம் புரிந்ததாக குற்றம் சாட்டியிருக்கும் ஐநா விசாரணை குழு தனது அறிக்கையை அடுத்த வாரம் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் சமர்ப்பிக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது ராக்கெட் சரமாரி தாக்குதலின் நான்காவது நாள் இன்றும் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து தனது எல்லையில் நடந்த மிக மோசமான தாக்குதல் இது என்று இஸ்ரேல் வகைப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாசுடன் தொடங்கப்பட்ட யுத்தமானது இன்று அதன் எல்லையினை கடந்து வியாபித்து பரவி வரும் நிலையில் தற்போது லெபனானுடனான போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. எல்லையில் இரு நாடுகளுக்கிடையிலான அதிகரித்த விரோதங்கள் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய தரப்பில் சுமார் 28 நகரங்கள் மற்றும் கிராமங்களில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அவற்றில் வசிக்கும் சுமார் 60,000 பேர் அக்டோபர் முதல் அங்கிருந்து விலகி வாழ்கின்றனர். லெபனானுடனான போர் பதற்றத்தில் நெதன்யாகு தீவிர வலதுசாரி கேபினட் மந்திரிகளின் அழுத்தத்தில் இருக்கிறார். அவரை அதிகாரத்தில் வைத்திருக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக ஒரு வலுவான நடவடிக்கையினை மேற்கொண்டு லெபனானுக்கு ஆழமான ஒரு எதிர்த்தாக்குதலை மேற்கொள்வதற்கு முயற்சித்து வருகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்வது ஹமாஸை விட வித்தியாசமான கணக்கீடு என்றும் அது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். பல இஸ்ரேலிய நகரங்களை எளிதில் தாக்கி கணிசமான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா கொண்டுள்ளது. பதிலடியாக லெபனானும் இஸ்ரேலால் பேரழிவு தரும் வகையில் சேதமடையும். அதனால் தான் இரு தரப்பினரும் முழு மோதலை தவிர்க்க முடிந்தளவு முயற்சி செய்து வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.